நாம் இன்று வந்திருப்பது அரியலூர் மாவட்டத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கரைவெட்டி என்கின்ற பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். ஏன் இந்த கரைவெட்டிக்கு நாம் வர வேண்டும் என்றால், தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பறவைகள் சரணாலயத்தில் மிக முக்கியமாக ஈரநில பகுதியாக அறிவிக்கப்பட்டு சைபீரியா, தென்னமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய அரிய வகை பறவைகள் வந்து தங்கி இனப்பெருக்கம் செய்து முட்டையிட்டு தன் இனப்பெருக்கத்தோடு அந்த நாடுகளுக்கு திரும்பக்கூடிய ஒரு அற்புத நிலமாக இடமாக இருக்கக்கூடிய கரைவெட்டிக்கு நாம் வந்திருக்கிறோம். இங்கே பல்வேறு வகையான பறவைகளை வந்து சென்றிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த சரணாலயத்திற்கு வரக்கூடிய பறவைகளை சிலவற்றை நாம் சொல்கிறேன். ஓபின் பில் நாரை, வர்ணம் பூசப்பட்ட நாரை, ஸ்பாட் பில்டு, பெலிகன் மற்றும் கிரே ஹெரன் ஆகியவை சரணாலயத்திற்கு காணக்கூடிய மிக முக்கியமான பறவைகளாகும். ஆனால் இந்த பறவைகள் சரணாலயத்தில் இதில் பல்வேறு பறவைகள் இனங்கள் அழிவை நிலையில் இருக்கிறது என்று ஆய்வுகள் சொல்லப்படுகிறது. கரைவெட்டியில் ஏரி முழுமையாக பார்ப்பதற்காக ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் போய் பார்க்கலாம். கரைவெட்டி சரணாலயத்தின் ஒரு நடுவ கோபுரமாக, மைய கோபுரமாக இந்த வியூ பாயிண்ட் அமைந்திருக்கிறது. இந்த வியூ பாயிண்ட் நின்று நாம் முழு ஏரியையும் பார்க்க முடிகிறது. இந்த நீர்நிலைகளை நாம் ரசிக்க முடிகிறது. ஒரு வெள்ளியை கரைத்து ஊற்றியது போல எங்கும் தண்ணீர் காடாக, தண்ணீர் நிறைந்த பகுதியாக நாம் பார்ப்பதற்கு மிகவும் அற்புதமாக அமைந்திருக்கிறது. பள்ளி விடுமுறையில் அக்டோபர் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரையில் இங்கே பறவைகள் வரும் என்று இந்த பறவைகள் சரணாலயத்தில் சொல்லப்படுகிறது. பல நாடுகளிலிருந்து தென் அமெரிக்கா, ஐரோப்பியா, இந்தியாவினுடைய காஷ்மீர் பகுதியிலுடைய லடாக் பகுதியில் சேர்ந்தக்கூடிய அந்த பகுதியிலிருந்தெல்லாம் பறவைகள் வருகிறது. இங்கே ஒரு இனப்பெருக்கம் செய்வதற்கும் குஞ்சுகளை பாதுகாப்பதற்கும் அவற்றை பாதுகாத்து பராமரித்து உணவுகளை இங்கே இருக்கக்கூடிய சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா வயல்வெளிகளாக இருக்குது. அறுவடை செய்யக்கூடிய வயல்வெளிகள், கரும்பு, சோளம், கேழ்வரகு, கம்பு போன்ற பல்வேறு தானியங்கள் பயிரிடப்படுகிறது. அங்கே சிதறக்கூடிய தானியங்கள் இந்த பறவைகளுக்கு உணவாக மாறுகிறது. நென்மணிகள் உணவாக மாறுகிறது. அந்த ஏரி நிறைந்த சிறிய அளவிலும் பெரிய அளவிலும் மீன்கள் இங்கே துள்ளி விளையாடி கொண்டிருக்கிறது. அவையெல்லாம் பறவைகளுக்கு உணவாக மாறுகிறது. ஆண்டு முழுவதும் பறவைகளுக்கு தேவையான உணவுகளும் ஆண்டு முழுவதும் பறவைகள் வாழ்வதற்கான வாழ்விடத்தை பல்லுயிர் பெருக்கத்தினுடைய ஒரு வாழ்விடமாக பல சிறு சிறு விலங்கினங்களும் கரடி, மான், நரி போன்ற விலங்கினங்கள் வாழ்வதற்கும் மயில் போன்ற பறவைகள் தங்கிச் செல்வதற்கும் ஒரு அற்புதமான ஒரு இயற்கையினுடைய பல்லுயிர் பெருக்கச் சூழலாக இது இருக்கிறது. தாய் தமிழ் உறவுகளே, கரைவெட்டி சரணாலயத்திற்கு ஆயுதக்களம் பகுதியிலிருந்து குடும்பத்தோடு வந்திருக்கக்கூடிய சில மாணவர்களை நாம் சந்திப்போம். தம்பி, உங்கள் பேர்?
என் பேர் சுகந்த்.
உங்கள் பேர்?
சுதர்சன்.
உங்கள் பேர்?
சுரேந்தர்.
உங்கள் பேர்?
அகரியாய்.
இந்த பறவைகள் சரணாலயத்தில் வந்து நீங்கள் எப்படி வந்தீங்க? இங்கே என்னென்ன பறவைகள்லாம் பார்த்தீங்க?
நான் இங்கே வந்து கொக்கு பார்த்தேன், நாரை பார்த்தேன், ஃப்ளமிங்கோ பார்த்தேன், இன்னும் அருவாள் முக்கான் என்ற பறவைகள் எல்லாம் பார்த்தேன். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு எல்லாம். நீர்லலாம் நீந்துகிற பறவை பார்த்தேன். நல்லா இருந்துச்சு எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு. நான் போயிட்டு எங்கள் ஸ்கூலில் எல்லார்ட்டையும் இதை பற்றி சொல்லுவேன் அங்கே போனது.
நீங்கள் என்னென்ன பறவை பார்த்தீங்க? நீங்கள் நிறைய பறவை பார்த்தீங்க இல்லையா?
என்னெல்லாம் கேட்டால் எனக்கு ஒன்றும்.
மாணவர்களும் குடும்பங்களோடு வந்திருக்கக்கூடிய பெரியவர்களும் குதூகலத்தோடு கண்டு ரசிக்கக்கூடிய ஒரு இடமாக கரைவெட்டி இருக்கிறது. கரைவெட்டிக்கு வாருங்கள், மகிழ்ந்து கொண்டாடுவோம். THOZHA MEDIAவுடன் நீங்களும் உங்கள் குடும்பமும் மகிழ்ந்து கொண்டாட ஒரு இடம் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம், ஈரநிலக்காடு. கரைவெட்டி சரணாலயத்திற்கு அருகாமை ஊரான தட்டாஞ்சாவடி பகுதியிலிருந்து இந்த கரைவெட்டி சரணாலயத்திற்கு அருகில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மூத்த சகோதரர்கள் அண்ணன் பழனிசாமி அவர்களும் ஐயா தனபால் அவர்களும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள். இந்த ஏரி எப்பொழுது உருவானது, எப்பொழுது சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது, இதில் எந்தெந்த பறவை, எந்தெந்த நாட்டு பறவைகள் வரும் என்பதை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
பழனிசாமி.
எந்த ஊர்?
தட்டாஞ்சாவடி எங்கள் ஊர்.
தட்டாஞ்சாவடி. உங்களுக்கு என்ன வயசு இருக்குண்ணா?
63.
சரி, இந்த ஏரி எப்போ நான் வெட்டப்பட்டது?
52ல்.
1952.
52.
இது அரசாங்கம் வெட்டிருந்துங்களா இல்லை இங்கே உள்ள மக்கள் வெட்டிருந்தாங்க?
அரசாங்கம்.
அரசாங்கம் வெட்டிருந்து. இது எத்தனை கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த ஏரி இருக்குதுண்ணா?
12 கிலோமீட்ரு.
12 கிலோமீட்டர் பரப்பளவு. அகலம்
சுற்று முதல்ல 12 கிலோமீட்ரு.
12 கிலோமீட்டர் தான். இப்போ எந்த ஆண்டு இந்த ஏரியை வந்து பறவைகள் சரணாலயமாக அறிவித்தாங்க?
நீ 75இல்.
75ல் தான். அதுக்கு முன்னாடி கிடையாது.
இல்லை.
இப்போ நீங்கள் எந்தெந்த நாட்டிலேருந்து பறவைகள் இங்கே வரும்?
இங்கே வடக்க என்னென்ன நாட்டிலேருந்தோ வரும். அந்த நாடெலாம் தெரியாது நமக்கு.
ஆ.
ம்.
எத்தனை வகையான பறவைகள் நீங்கள் பார்த்துருக்கீங்க?
வெளிநாட்டு பறவைலாம் வரும்.
ஆ.
கூழைக்கடா, செங்காலி, செறவி, முக்கருப்பான்,
ஆ. ம். ம். ம்.
நீர்க்காக்கா, வெள்ளை கொக்கு, கருவா கொக்கு
ம். ம். ம்.
எல்லாம் வரும்.
நிறைய வரும்.
ம். வெளிநாட்டு பறவையும் வரும்.
எவ்வளோ இது எந்தெந்த எந்த மாதத்துல எந்த மாதம் வரைக்கும் இதனுடைய
ஜனவரி மாதம்லாம் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஜனவரி மாதம்லாம் நிறையா இருக்கும்.
ம். தனபால் அவர்கள் சொல்ல கேட்கலாம். நீங்கள் சொல்லுங்கண்ணே. இது தண்ணி இது எப்போல்லாம் வரும்?
தண்ணி ஃபுல்லாக வருங்க.
எப்பவுமே தண்ணி இருக்கும்.
எப்போ வேணாலும் தண்ணி இருக்கும்.
தண்ணி வரத்துக்கு எந்த பகுதியிலேருந்து வரும்?
இங்கே புள்ளம்பாட்டிலேருந்து வரும்,
புள்ளம்பாடி அங்கே ஏரி வாய்க்கால்லேருந்து வருமா?
வாய்க்கால்லேருந்து வரும்.
புள்ளம்பாடி வாய்க்கால்லேருந்து வரும்.
வரும்.
இது நிரம்புறது உண்டுங்களா? அது
இது ஃபுல்லாக நம்பி தாங்க சுக்கரேரி போகும்.
சுகர் ஏரி போகும்.
ம்.
இப்போ இதனால் வந்து இந்த பகுதியில் வந்து இந்த சரணாலயம் அறிவித்த பிறகு இந்த பகுதிக்கான வருவாய்க்கு ஏதாவது வழி உண்டுங்களா?
இல்லை, சும்மா வயக்காட்டு தாங்க நட்டுக்கிட்டு இருக்குதோம்.
வயக்காடு தான், வேறு ஒன்றும்.
எல்லாம் பாடுபடுறது, வேறு ஒன்றும் பயிர் போட முடியாது.
இந்த ஏரியினால் சுற்றி இருக்கிறதுனால பறவை சரணாலயத்தினால இந்த வருமான வழிகள் ஒன்றும் இல்லை.
ம். இல்லை,
இல்லை.
அதெல்லாம் இல்லை, ஆடு மாடு தான்.
இந்த ஊரில் தீபாவளி பட்டாசு வெடிக்கிறதுலாம் உண்டா?
அது வெடிக்கும். அது என்ன வெடிக்கும்?
இயல்பாக வெடிப்பீங்க.
அதெல்லாம் வெடிக்கும்.
இல்லை, சில ஊர்களில் பறவைகள் பறவை சரணாலயத்தினால வெடிலாம் வெடிக்க மாட்டாங்க.
ஆ.
அப்படி இந்த ஊரில் அப்படிலாம் இது கட்டுப்பாடுலாம் கிடையாது.
இல்லை இல்லை, இங்கே வெடிக்கும். இல்லை, இங்கே வெடிப்போம்.
வெடிப்பீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ம்.
பறவைகள் அப்படிலாம் பாதிக்கப்படாது, பழகிருச்சு பறவைகள்லாம்.
ஆஹா, வராது. ஆஹா.
சரி சரி. அண்ணன் பழனிசாமி அவர்களிடமும் ஐயா தனபால் அவர்களிடமும் நாம் கேட்டு தெரிந்து கொண்டோம். 1955இல் திருச்சி மாவட்டமாக இருக்கும் பொழுது இந்த ஏரி வெட்டப்பட்டிருக்கிறது. 12 கிலோமீட்டர் சுற்றளவை கொண்டதாக இது அறியப்படுகிறது. ஆண்டு முழுவதும் நீர் பிடிப்பு பகுதியாக இது இருக்கிறது. இங்கே புள்ளம்பாடி அணையிலிருந்து, புள்ளம்பாடி பகுதியிலிருந்து இந்த ஏரிக்கு தண்ணீர் வரத்தாகவும் இந்த பகுதியில் சுற்று வட்டாரமாக விவசாய நிலங்களை கிட்டத்தட்ட 12,000 ஏக்கர் நிலங்களை பயிர் செய்வதற்கு இந்த ஏரி நீர் பயன்படுகிறது. பறவைகள் சரணாலயத்தால் எந்த விதமான வருவாய் ஒழிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். மேற்படி இந்த பட்டாசெல்லாம் வெடிப்பீங்களான்னு கேட்கட்டும். பட்டாசெல்லாம் வெடிப்போம், இயல்பாக நாங்கள் வெடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது தொடர்ந்து இந்த பகுதி ஏரி இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்குது என்பதை தெரிந்து கொண்டோம். 6.5 ஏக்கர் நிலப்பரப்பளவில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பறவைகள் சரணாலயம் ஆங்காங்கே மக்கள் மனதை விரும்பக்கூடியவர்கள், இயற்கையை நேசிக்கக்கூடியவர்கள், இயற்கை ஆர்வலர்கள், மாணவர்கள் குடும்பத்தோடு ஒரு பொழுதுபோக்குக்கு செல்ல வேண்டும் என்றால் நாம் வரவேண்டிய முதல் நினைவில் வரவேண்டிய ஒரு முதல் இடம் கரைவெட்டி சரணாலயம்தான் என்பதை நினைவுபடுத்தும் விதமாக இது அமைந்திருக்கிறது. இங்கே வந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் வருவதற்கு முன்பு இருக்கக்கூடிய எண்ணங்கள் மாறி வந்ததற்கு பின்னால் இப்படி ஒரு இடத்தை நாம் இதுவரை பார்க்க முடியாமல் போய்விட்டோமே என்று வருந்தக்கூடிய இயங்கக்கூடிய அந்த சூழலில் தான் இது இருக்கிறது. இங்கே அதை பார்த்து ரசிப்பதற்கும் அந்த பறவைகள் சரணாலயத்தை சுற்றி வருவதற்கும் பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. மரம் செடி கொடிகளோடு இயற்கையில் கொஞ்சம் நீர் சலசலந்து ஓடக்கூடிய நீர்கள், எப்போதும் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கக்கூடிய சலசலத்து சென்றக்கூடிய பறவைகளுடைய சத்தம், வினோத பறவைகளுடைய குரல் ஒலிகள் என்று பல்வேறு சூழலை நாம் சந்தித்திருக்கிறோம். இதற்கு நாம் வந்த நேரம்தான் சரியானதாக இல்லை என்று கருதுகிறோம். மாலை நேரத்தில் தான் இங்கே பறவைகள் வரும் என்று இங்கே நாம் வந்ததற்கு பின்னால் தெரிந்து கொண்டோம். தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய அனைவரும் வரவேண்டிய ஒரு முக்கியமான இடமாக வேடந்தாங்கல் என்று கேள்விப்பட்டிருப்போம். அங்கே சென்றவர்களும் நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் வேடந்தாங்கலை விட மிக தெளிவான ஒரு அற்புதமான இடமாக இந்த கரைவெட்டி இருக்கிறது. கரைவெட்டி வாருங்கள், இயற்கை அழகை மட்டுமல்ல பறவைகளின் ஒலிகளையும் சுமந்து செல்லுங்கள், நினைவாக மாறும். இது வரக்கூடிய இடம். இதுக்கான முகவரியை நான் சொல்கிறேன். அரியலூரிலிருந்து 15 கிலோமீட்டர், கீழப்பழுவிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த பறவைகள் சரணாலயம் ஒரு மிக மிக ஒரு அற்புதமான இடமாக அமைந்திருக்கிறது என்பதை உங்களிடத்திலே சொல்லி, நீங்களும் வாருங்கள், இந்த இயற்கை அழகை அள்ளி பருகுங்கள் என்று சொல்லி Thozha Mediaவின் சார்பில் உங்களை அழைக்கின்றோம். நன்றி.